இளம்பெண் அளித்த பாலியல் வன்கொடுமை புகாரின் அடிப்படையில் இசையமைப்பாளர் சச்சின் சங்வி கைது செய்யப்பட்டார். விசாரணைக்கு பிறகு கைதான இசையமைப்பாளர் போலீசார் ஜாமீனில் விடுவித்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே பள்ளி வளாகத்தில் கல்லூரி மாணவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இறப்பதற்கு முன் பள்ளி சுவரில் மாணவன் எழுதி வைத்த தற்கொலை குறிப்பின் அடிப்படையில் ஆசிரியரை போலீசார் கைது செய்தனர். மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் திடீரென லிப்ட் பழுதாகி பாதி வழியில் நின்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. லிப்டில் சிக்கிக் கொண்ட பெண் ஊழியர்கள் 20 நிமிட போராட்டத்திற்கு பின்பு மீட்கப்பட்டனர்.
ஜெனரேட்டர் போட்டாச்சுன்னா வந்துடும், ஒன்றும் வேண்டாம். எல்லாரும் எல்லாரும் கையெடுத்து வந்துருங்க. Vijay ஞாபகம் தான் வருது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன்?
சென்னை புழுதிவாக்கத்தில் 5ஆம் வகுப்பு மாணவியை அடித்த தலைமை ஆசிரியை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். சென்னையை விட்டு வேறு எங்கேயும் செல்லக்கூடாது என்றும் மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் உத்தரவிட்டுள்ளார்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.